ஏர் பொல்யூஷன், வெஹிக்குலர் டிராஃபிக்கு, ரொம்ப வண்டிகள்லாம் ஓடுறதுனால புகையினால் உள்ள பொல்யூஷன், இதையெல்லாம் ரொம்ப அதிகமாகி தான் இப்போ டெல்லியை எடுத்துக்கிட்டோன்னா ரெஸ்பிரேட்டரி டிசீஸ், நுரையீரல் சம்பந்தமான அந்த மூச்சு வாங்குறது, இளைப்புறது, அலர்ஜி எல்லாமே எத்தனையோ மடங்கு கூடிடுச்சு இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு இடையில். அதனால தான் அங்கே வாழ தகுதி இல்லாத சிட்டியில் நிறைய இருக்குது. அதில் டெல்லி நம்பர் 1. வாழ்வதற்கு ரொம்ப சிறப்பான நகரம் அப்படிங்கிறதுல திருநெல்வேலி நம்பர் 1. விளையாட்டு சொல்லலை, சர்வே எடுத்தான் சொல்கிறாங்க. இதோடைய அமைப்பு ஒரு சர்வே எடுத்ததில் ஏர் பொல்யூஷனோ வாட்டர் பொல்யூஷனோ ஓரளவுக்கு குறைவாக உள்ள சிட்டின்னா அது திருநெல்வேலி. அந்த மாதிரி பேர் வாங்கியிருக்கோம். ஆனால் எங்கே கொண்டு விட போகிறோமோ தெரியல. போகிற போக்க பார்த்தா எல்லாம் குப்பை குளத்தெல்லாம் குளத்தில் கொண்டு கொட்டுறீங்க, ஆற்றுல கொட்டுறீங்க, கம்ப்ளீட்டாக ட்ரைனேஜெலாம் கொண்டு அங்கே கொண்டு விட்டால் நம்ம என்னத்துக்காக போகிறோம்னு தெரில. இப்போ தாமிரபரணி அன்னை வந்து அவளையே புதுப்பிச்சுக்கிட்டா. கம்ப்ளீட்டாக அந்த இவங்க போட்ட குப்பை குளத்தை எல்லாத்தையும் கொண்டு கடலில் கொண்டு சேர்த்தாச்சு. ஏ பாய் பேரெல்லாம் இனியாவது அங்கே கொண்டு விடாதீங்கடா, இனியாவது அங்கே குடிக்க தண்ணியிலலாம் கண்ட கழுதையெல்லாம் கொண்டு விடாதீங்க. எங்கே போவீங்க நீங்கள்? குடிக்க தண்ணியெல்லாம் எங்கே போவீங்கடா? அது பெரிய ஒரு கேவலமான நிலைமைக்கு கொண்டு விட்டுறக்கூடாது. இப்படியே அந்த ஆத்தாங்கரையில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கவனமாக ஆற்றை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். நம்ம தாயை போல் வச்சுக்கணும், தாமிரபரணி தாயை அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் அந்த காற்று பொல்யூஷன் வரும்போது ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், நம்ம மூச்சு குழாய்க்குள்ளே தான் எல்லாம் போகுது டஸ்ட்டு. என்ன தான் இருந்தாலும் அங்கேருந்து வெளியே தள்ளி கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். மாஸ்க் போட்டுட்டா இன்னும் பெட்டரு, அவ்வளோதான். மாஸ்க் வந்து அதுங்குமே அந்த காற்றில் வர்ற தூசிகள் எல்லாமே தடுக்கிறதுக்கு மாஸ்க் ஒரு பிரயோஜனம். ஒரு அலர்ஜி உள்ளவங்க அலர்ஜிக்குரிய மாத்திரைகள் போட்டுக்கலாம். மற்றபடி ரெஸ்பிரேட்டரி அலர்ஜி உள்ளவங்க மாத்திரை போட்டுக்கணும். இந்த வீசிங் உள்ளவங்க பஃப் எடுத்துக்கணும். அவங்க அந்த உரியக்கூடிய மருந்து இருக்குது அல்லது பஃப் அடிக்கிற மாதிரி மருந்து இருக்குது, அதெல்லாம் எடுத்துக்கணும், உபயோகப்படுத்தணும். அது சேஃபானது, பாதுகாப்பானது. மாத்திரையை விட அது பாதுகாப்பானது. நிறைய ஒரு பஃபா, ஐயோ அந்த அளவுக்கு எனக்கு இருமல் இருக்குது, இழப்பு இருக்குங்கிறாங்க. அது பாதுகாப்பானது. நேராக டைரெக்டாக போய் நுரையீரலில் அது படிகிறதுனால, மருந்து படிகிறதுனால உங்கள் உடலில் எல்லா இடமும் ரத்தத்தில் ஓடி போய் அங்கே வேலை செய்கிறதுக்கு பதிலாக டைரெக்டாக எங்கே வேலை நடக்கணுமோ அங்கே உண்டு அந்த மருந்தை டெபாசிட் பண்ணிடுது. அதனால் நீங்கள் அதான் நல்லது. அதனால் மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் நடந்துக்குங்க. மாஸ்க் இருந்தால் போதும், மாஸ்க் இருந்தால் போதும். உங்களுக்கு ரொம்ப பொல்யூட்டட் ஏரியாக்களுக்கு போகிறத தவிர்க்கணும்.
மற்றபடி மாஸ்க்கு போட்டுட்டு நீங்கள் எல்லா இடமும் பழகிங்க. இப்போ மாஸ்க் போட்டால் இப்போ ஒரு வேளை ஒரு மாதிரி பார்க்க மாட்டான். முன்னால் மாஸ்க் போட்டு எவனா ஒருத்தன் வந்தான்னா இவர் பெரிய சண்டிய பெரிய யோக்கியர், இவர் மட்டும் மாஸ்க் போட்டுட்டு அலைகிறாருமா. இப்போ கம்பல்சரியாக நீ போடணும்னு சட்டம் போட்ட பிறகு ஓ கொஞ்சம் விவரமான ஆள் அப்படின்னு நம்மளை கண்டுக்கிறான். அதனால் மாஸ்க் எங்கே வேணாலும் போட்டு போங்க, தைரியமாக போட்டு போங்க. ரெஸ்பிரேட்டரி அலர்ஜி இருக்கவங்க ரொம்ப முக்கியம். குளிர்ந்த காற்றுப்படுற இடங்களுக்கு போகாதீங்க, பொல்யூஷன் உள்ள இடங்களுக்கு போகாதீங்க, கூட்டமான இடங்களுக்கும் கூடுமான வரைக்கும் தவிருங்க.